ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Harmony secret episode த்ரீல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமா? லாஸ்ட் எபிசோடில் என்ன பார்த்துருப்போம்னா, ஐரின் தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்திருப்பாங்க. உனக்காக ஒரு ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது மேவின் ஐரினோட ரூம் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்குதான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ கடைசி அவங்க லேப்டாப்பை பார்க்கும்போது ஐரின் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் மேவினுக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு, நான் உண்மையாகவே ஒரு திறந்த புத்தகம், நான் ஓப்பனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கழுத்தை அப்படி முடி எப்படி எடுத்து போட்டு கழுத்தை காட்டுவாங்க. அதுக்கு ஐரின் என்ன சொல்லுவாங்க, இது வந்து காணாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது காணாது அப்படின்னா நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நான் வந்து உன்னோட ஹார்ட்டை சொன்னேன், நீ இன்னுமே உன்னோட ஹார்ட்டை ஓப்பன் பண்ணலாம், ஓப்பனாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேவின், உண்மையா யாராவது ஒரு பர்சன் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் அதை அவங்களுக்காக ஓப்பன் பண்ணி வைப்பேன் அப்படின்னு மேவினுமே சொல்லுவாங்க. இப்போ ஐரின் அவங்க எடுத்துட்டு வந்த ட்ரிங்க்ஸை மேவினுக்குமே கொடுப்பாங்க. மேவின் அதை கொஞ்சமாக குடிக்கவும் ஐரின் அதை கையில் வாங்கிக்கிட்டு அப்படியே மேவினோட ஷோல்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றுவாங்க. இவ என்ன பண்ணுறா அப்படின்னு மேவினுமே அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு லுக்கு, அப்படியே ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஐரின் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையுமே மேவினோட ஷோல்டர்ல ஊற்றிக்கிட்டு அப்படியே அந்த இடத்துல கிஸ் பண்ணுவாங்க. அந்த ட்ரிங்க்ஸோட போதை ஒரு பக்கம், ஐரினோட கிஸ்ஸு ரெண்டுமே ஒன்றா கலக்கும்போது செம்ம ஃபீலாக அப்படியே கிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப மெதுவாக பொறுமையாக பண்ணும்போது அந்த கிஸ்ஸோட ஃபீல் இன்னுமே அதிகமாக இருக்கும். அப்படியே மேவின் அந்த பெட்டில் தள்ளி மறுபடியுமே கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ மேவின் சடனாக எழுந்து ஐரினை கீழே படுக்க வச்சு மேவின் கிஸ் பண்ணுறதுக்காக போவாங்க. அப்படி கிஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது மேவினுக்கு அப்படியே மயக்கம் வந்துடுது. அந்த இடத்துலையே அப்படி மயங்கி விழுந்துடுறாங்க. என்னடா ஆச்சு, கொஞ்சமாக தானே ட்ரிங்க்ஸ் பண்ணாங்க, அதுக்குள்ளேயே மயங்கி விழுந்துட்டாங்களே அப்படின்னு பார்த்தா ஐரின் என்ன பண்ணுறாங்க, மேவினை உடனே அங்கேருந்து படுக்க வச்சுட்டு அவங்க எழுந்து மேவினோட ஹேண்ட்பேக்கில் என்ன இருக்குது அப்படின்னு அவங்க செக் பண்ணுறாங்க. அப்போ இது எல்லாமே ஒரு பிளானாக தான் போயிட்டுருக்கு. மேவின் ஒரு பிளானோட தான் ஐரின் வீட்டுக்குமே வர்றாங்க. ஐரின் என்னன்னா, மேவின் குடிக்கிற ட்ரிங்க்ஸில் ஒரு மயக்க மருந்தை கலந்து அவங்கள குடிக்க வச்சு இப்போ அவங்களோட ஃபோனையுமே எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபோனுக்கு பாஸ்வேர்டுமே இருக்குது. ஸோ என்ன பாஸ்வேர்டு அதில் போட்டிருப்பாங்க அப்படின்னு மேவினோட ஐடி கார்டையுமே எடுத்து அந்த பாஸ்வேர்டு போட்டு செக் பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க.
அதுவுமே முடியலை, அவங்களால பாஸ்வேர்டை கண்டுபிடிக்க தெரியலை. இந்த முறை நான் மிஸ் பண்ணிட்டேன், ஸோ அடுத்த முறை நான் இதை நான் இதை கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் அடுத்த நாள் காலையில் மேவினுக்கு அவங்க பிஏவே கால் பண்ணியிருப்பாங்க. அந்த சத்தத்தை கேட்டு தான் மேவின் எழுந்திருப்பாங்க. எழுந்திருக்கும் போது பக்கத்தில் ஐரின் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாமல் இந்த ஃபோன் எடுத்து பேசலான்னு சொல்லிட்டு மேவினுமே வந்து ஃபோன் பேசுவாங்க. அப்போ அவங்களோட பிஏ, இப்போ உடனே அர்ஜென்ட்டா இந்த ஃபைலில் நீங்கள் சைன் பண்ணணும், நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரீங்களா, இல்லைன்னா நான் உங்களோட வீட்டுக்கு வரட்டுமா, வந்து சைன் வாங்கிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அதுக்கு மேவினுமே இல்லை நானே ஆஃபீஸ்க்கு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு ஐரினுமே அங்கே வர்றாங்க. ஐரினுமே, நீ இப்போ உடனே ஆஃபீஸ்க்கு போகணுமா, எதுவும் எமர்ஜென்சியா, எதுவும் அர்ஜென்ட்டா, நீ இப்போ போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, நேற்று நான் உனக்கு கொடுத்த ட்ரிங்க்ஸு கொஞ்சமே ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டேன், ஸோ அதனால தான் நீ தூங்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் ஆஃபீஸ்க்கு போக போறியா, இது கொஞ்சம் செக்ஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், நான் உனக்கு வேற ஒரு ட்ரெஸ்ஸு நான் கொடுக்குறேன், நீ அதை போட்டுக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேவின் என்ன சொல்கிறாங்க, நீ என்கிட்ட ரொம்ப நல்ல விதமாக பேசுகிற, இல்லைன்னா என்ன மறுபடியும் உனக்கு கடன்காரியா ஆக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிறியான்னு சொல்லி மேவின் கேட்குறாங்க. அதுக்கு ஐரினுமே, நீ மறுபடியும் அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு நீ ஏற்கனவே எனக்கு பதிலுக்கு ஹெல்ப் பண்ணிட்ட, இது ஒரு அன்பால கொடுக்கறது அப்படின்னு நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இந்த அன்பால கொடுக்கறது பல லட்சம் மதிப்புள்ள பொருளை இந்த மாதிரி கொடுப்பாங்களா அப்படின்னு மேவினுமே கேட்கவும், அதுக்கு ஐரின், அது அந்த அளவுக்கு ஒருத்தெல்லாம் இல்லை, அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இது கிடையாது, எனக்கு நீ ரொம்பவே ஸ்பெஷல், உனக்காக இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஐரின், நான் இதை கண்டிப்பா ரிட்டர்ன் கொடுத்துருவேன், நம்ம மறுபடியும் எப்போ மீட் பண்றோமோ அப்போ நான் இதை கண்டிப்பா உனக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நான் எதிர்பார்க்குற பதில் இன்னுமே உன்கிட்ட இருந்து கிடைக்கல, ஸோ நான் இதை கண்டிப்பா ரிட்டர்ன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு என்னோட ட்ரெஸ் எங்க அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு ஐரினுமே, நீ ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வா, நான் உன்னோட ட்ரெஸ்ஸையுமே எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. மேவினுமே குளிச்சுட்டு வரவும் ஐரின் அவங்களோட முடியை அப்படியே காய வைக்கிறாங்க ஹேர் ட்ரையரை யூஸ் பண்ணி. மேவினுக்கு இதெல்லாமே புதுசா இருக்கு, இவ நமக்காக ஏன் இதெல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐரின் பார்த்து பார்த்து மேவினை கேர் பண்ணிக்கிட்டு அவங்களோட தலைமுடியை அப்படியே காய வச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னொரு விஷயத்தையுமே சொல்றாங்க, நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ற ஆளே கிடையாது, நான் ரொம்பவே பிஸியான ஒரு ஆளாச்சே, ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணி என்னோட டைமை நான் வேஸ்ட் பண்ணிக்க மாட்டேன், நான் டைரக்டா சலூனுக்கே போயிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு மேவின், இப்போ நீ என்ன சொல்ல வர்ற, நான் உனக்கு ஸ்பெஷல், அதனால நீ இது எல்லாத்தையுமே எனக்காக பண்ற அப்படின்னு சொல்ல வர்றியா அப்படின்னு கேட்காங்க.
அதுக்கு ஐரின் அதை அப்படி கூட வச்சுக்கலாம்னு சொல்லவும் மேவின் நீ ரொம்பவே நல்லா தான் பேசுற அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் ரொம்ப நல்லா பேசுறேன்னா இந்த கஸ்டமர் அடிக்கடி என் கூட பேசுறதுக்கு பழகுறதுக்கு வருவாங்களா, இந்த கஸ்டமரை நான் நல்ல விதமா நடத்துறேனா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மேவின் எனக்கு அதை பத்தி எந்த ஒரு யோசனையுமே இல்லை, இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா நான் இங்கிருந்து போகணும், ஆஃபீஸ்க்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் ஐரின் மறுபடியும் தடுத்து, உன்னோட தலைமுடி இப்போ ரொம்பவே அழகா பெர்ஃபெக்டா இருக்கு, ஆனா இன்னும் உன்னோட ஃபேஸ் கொஞ்சமே டல்லா இருக்கு, ஸோ அதுக்காக நான் லோஷனுமே அப்ளை பண்ணி விடுறேன்னு சொல்லி மேவினை உட்கார வச்சு அவங்க கன்னத்துல அந்த லோஷனை மெதுவா போட்டு விட்டுட்டு இருக்காங்க. போட்ட மேவினுமே அப்படியே பார்த்துட்டு, சரி எல்லாமே முடிஞ்சுதா, இப்ப நான் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காலிங் பெல் சத்தம் கேட்குது. அது யாருன்னு சொல்லி ஐரின் போய் பாக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, ஏன்னா வந்தது அவங்களோட அப்பா. சரி ஓகேன்னு கதவையுமே திறந்து விடுறாங்க. அவங்க அப்பா உள்ள வந்ததும், நீ நேத்து உன்னோட ரூமுக்கு ஒரு பொண்ணை கூப்பிட்டுட்டு வந்தியாமே, யார் அது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஐரின், அதுக்குள்ள உங்களோட ஸ்பை உங்ககிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டானா, எனக்கு அது யாருன்னு தான் தெரியல, என்னை சுத்தி எல்லாருமே ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை, யாரை நம்புறது யாரை நம்ப கூடாது அப்படின்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, ஏன் என்னை சுத்தி எல்லாருமே இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு அவங்க அப்பா, நீ எதுவுமே பண்ணலைன்னா யாரும் உன்னை அந்த மாதிரி ட்ரீட் பண்ண போறது கிடையாது, என்கிட்ட வந்து எதுக்காக உன்னை பத்தி ரிப்போர்ட் பண்ணணும் சொல்லு நீ இப்போ, அது யார் அது அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு ஐரினுமே அது என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லவும், ஃப்ரெண்டா, யார் அது, உன் ஃப்ரெண்டை எனக்கு தெரியுமா, நான் அவங்கள பார்த்துருக்கனா அப்படின்னு மறுபடியும் கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஐரின் அமைதியா இருக்கவும், நீ என்னோட கேள்விக்கு இன்னுமே பதில் சொல்லல, யார் அது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஐரின், இது ரொம்பவே சிம்பிளான கொஸ்டின், இதை கேட்கறதுக்காக இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க இங்க டைரக்டா வரணும்னு அவசியமே கிடையாது, ஒரு கால் பண்ணி கேட்டிருந்தா நானே சொல்லியிருப்பேன், எதுக்காக நீங்க இவ்வளோ தூரம் வரணும் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பா, நான் அந்த பொண்ணை நேர்ல பார்க்கணும், அவ யார் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும், ஸோ அதுக்காகத்தான் வந்தேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஐரின், நான் உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே பண்ண மாட்டேன், ஸோ நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அப்பா, என்ன நான் ஏன் உன்னை பத்தி கவலைப்பட போறேன், என்னோட கவலை எல்லாமே என்னோட கம்பெனியை பத்தி தான், அதோட மதிப்பு, என்னோட இமேஜ், இது எல்லாத்துக்குமே ஒரு களங்கம் வந்துடக்கூடாது, ஸோ நான் அதை நினச்சி தான் கவலைப்படுறேன், உன்னை நினச்சிலாம் கவலைப்படலன்னு சொல்லி அப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுறாங்க. நான் என்னோட கம்பெனியை ரொம்பவே கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்கேன், அதுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் கவலைப்படுறேன்னு சொல்லி டைரக்டா பேசவும் ஐரீனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஐரீனும் அதுக்கு திமிராவே பதில் சொல்றாங்க. இது என்னோட பர்சனல், அதை பத்தி எல்லாம் நீங்க கேட்காதீங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க அப்பாவுக்கு கோபம் வரவும் ஐரீனை வேகமா ஒரு அரை அரைஞ்சிடுறாங்க. இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே மேவின் இன்னொரு பக்கமா இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, அங்க என்ன நடக்கு அப்படின்னு. மேவினுக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு, தன்னால இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு ஐரின் உள்ளாகிட்டாங்க. ஸோ அதை நினைச்சு அவங்களுக்குமே ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஐரீனோட அப்பா அப்படி அடிச்சுட்டு, நீ என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நீ என்கிட்ட பேசாத, உன்னோட அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அவ தான் என்ன இந்த மாதிரி ஏமாத்திட்டு போயிட்டா, ஸோ நீயும் என்ன அந்த மாதிரி பண்ணாத, உன் விஷயத்துல என்னை நீ கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ கேளு, உன்னோட ரூம்ல நீ யாரை வேணாலும் கூப்பிட்டுட்டு வந்து வச்சுக்கோ, அது எனக்கு கவலையே கிடையாது. ஆனா இந்த விஷயம் ஒரு நாள் வெளியில தெரிய வந்துச்சு அப்படின்னா என்னோட கம்பெனிக்கு தான் அது கெட்ட பேரு. அந்த மாதிரி ஒன்று மட்டும் எப்பவுமே நடக்கக்கூடாது, நான் உன்னை எச்சரிக்கிறேன், பார்த்து நடந்துக்குன்னு சொல்லிட்டு ஐரினோட அப்பா அங்கிருந்து கிளம்புறாங்க. ஐரின் அவங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு ரூமுக்குமே வர்றாங்க. இதை பார்க்கறதுக்கு மேவினுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐரின் அப்படி அங்கே சோஃபால இருக்கும்போது மேவின் அவங்க பக்கத்துல வந்து உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அடிப்பட்ட இடத்த தொட்டு பார்க்கறதுக்காக போகவும் மேவின் அதை தடுக்கிறாங்க. தடுத்துட்டு வேற ஒரு பக்கமா திரும்பிக்கிறாங்க. நீ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இங்கேயே இரு, என்னோட அப்பா இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் நீ இங்கிருந்து போன்னு சொல்லி மேவின் கிட்டயுமே சொல்றாங்க. மேவினும் சரின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் அங்க அமைதியா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐரின் கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மேவின் அவங்களோட ஆஃபீஸ்க்கு வராங்க. அப்படி வரும்போது அவங்களோட பிஏ அவங்கள பார்க்குறாங்க. பார்த்ததும் ரொம்பவே வேக வேகமாக வந்து, நீ இப்போ என்கிட்ட எந்த ஒரு கேள்வியுமே கேட்காத, உடனே போய் உன்னோட ரூமில் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்குமே கால் பண்ணி இப்போ உடனே மேவினுக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸையுமே எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு போகிறாங்க. இங்கே நடக்கிறது எதுவுமே மேவினுக்கு புரியலை. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, நீ ஏன் கவலைப்படுறன்னு சொல்லி அவங்க பிஏ கிட்ட கேட்கும்போது, நான் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும், இந்த ட்ரெஸ்ஸை பாரு, இது என்ன ட்ரெஸ்ஸுன்னு உனக்கு தெரியுமா, இந்த ட்ரெஸ்ஸு இன்னுமே ரிலீஸ் ஆகலை, இதோட ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் இந்த கம்பெனி அவங்களோட பிராண்ட் அம்பாசிடருக்கு தான் கொடுத்துருந்தாங்க. அந்த பிராண்ட் அம்பாசிடர் யாருன்னு தெரியுமா? அதுதான் ஐரின். ஐரின் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு நாள் ப்ரெஸ் மீட்டுக்குமே வந்திருக்காங்க. இப்போ ஒன்று இந்த ட்ரெஸ்ஸில் யாராச்சும் பார்த்து உன்னை ஃபோட்டோ எடுத்து ஆன்லைனில் போஸ்ட் பண்ணாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு உனக்கு தெரியுமா? நீ இதை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் மேவினுக்குமே புரியுது. அவங்களுமே ரொம்ப சங்கடமாக இருக்குது.
அப்போ அவங்க பிஏ கிட்ட, சாரி, என்ன மன்னிச்சிரு, நான் இதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கேன், இந்த மாதிரி திரும்ப இப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டேன், இதுவே கடைசியாக இருக்கும்னு சொல்லி அவங்க பிஏ கிட்ட மன்னிப்புமே கேட்குறாங்க. அதுக்கு அவங்க பிஏ, சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னுட்டு மேவின் கிட்டேயுமே சொல்கிறாங்க. அடுத்த நாள் மேவின் ஐரின் ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு பக்கம் நீட்டாக கிளம்பி ஆஃபீஸ்க்கு வர்றாங்க. அப்போ பார்க்கிங்கில் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஐரின் அவங்க பிஏ கிட்ட, நான் லிஃப்ட்டில் வர்றேன், நீ இந்த ஸ்டெப்ஸ் வழியாக வான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அப்போ அவங்க பிஏ, என்னது நான் ஸ்டெப்ஸ் வழியாக வரணுமா, அதுவும் நடந்து அவ்வளோ தூரம் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேற வழியே இல்லாமல் கிளம்புறாங்க. இங்கே மேவின் அந்த லிஃப்ட்டில் மேவின் கூட அந்த லிஃப்டில் போகிறதுக்காக ஐரின் அவங்க பிஏவை கழட்டி விட்டுட்டு ரொம்பவே வேக வேகமாக வர்றாங்க. அந்த லிஃப்ட்டு க்ளோஸ் ஆகும்போது ஐரின் கரெக்டாக உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்கிறவும் அந்த லிஃப்ட்டை மறுபடி க்ளோஸ் ஆகும்போது இன்னொரு தாத்தா அவருமே நானும் உள்ள வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர்றாங்க. இதை பார்த்ததும் மேவினுக்கு பயங்கர சிரிப்பு. நீ நம்ம ரெண்டு பேரும் தனியா போலாம் நினைச்ச, ஆனா இடையில இன்னொருத்தன் வந்துட்டான் பாத்தியா அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு ஐரீனை பார்த்து சிரிக்கிறாங்க. அதுக்கு ஐரீன் என்ன நினைக்கிறாங்க, ஓ நீ என்ன பார்த்து நக்கலா வேற சிரிப்பியா, இப்ப நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மேவினோட கைய இறுக்கமா புடிச்சுக்கிறாங்க. பிடிச்சி அப்படி கை கோர்த்து அப்படி வச்சுக்கிறாங்க. இதை பார்த்ததும் மேவினுக்கு ஷாக்கா இருக்கு. ஏ நீ என்ன பண்ற, இங்க ஒரு தாத்தா வேற இருக்கிறாரு, அவர் முன்னாடி நீ ஏன் இந்த மாதிரி இருக்கிற, அவர் பாத்திர போறாரு, கையை விடுன்னு சொல்லி தட்டி தட்டி விடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனாலும் ஐரின் இறுக்கமா பிடிச்சுக்கிறாங்க. நீ ஏதோ பெருசு என்ன பார்த்து நக்கலா சிரிச்சல்ல, இப்ப என்ன பண்ண போற, நான் இந்த கையை விட மாட்டேன்னு சொல்லி அப்படியே இறுக்கமா பிடிச்சுக்கிறாங்க. அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி அழகா பார்த்துக்கிட்டு அந்த சீன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அது எல்லாமே அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. அந்த லிஃப்ட்டை விட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் இவங்கள நிறையா ஒரு ப்ரெஸ் மீட்காரங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் இந்த ப்ராஜெக்டில் வின் பண்ணிடுவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு இதில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க? ஏன்னா ஆப்போசிட்டில் ஓரியானா குரூப்புமே இருக்காங்க, ஸோ நீங்கள் எப்படி இதில் வின் பண்ணுவீங்க அப்படின்னு கேள்வியுமே கேட்குறாங்க. அப்போ ஐரினுமே அதை பார்த்துட்டு வர்றாங்க. இதில் யார் வின் பண்ணுவா வின் பண்ண மாட்டாங்க அப்படின்னு எந்த ஒரு கேரண்டியுமே கிடையாது, இதில் முடிவில் என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அன்னைக்கு அந்த இடத்துக்கு பிஸ்னஸ்மேன் எல்லாருமே வந்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துக்கு மேவின் தானே ரொம்பவே புதுசு. அப்போ மேவின் கிட்ட ஒரு சிலர் வந்து பேசுறதுக்காக வராங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பேசுறதுக்காக ஒருத்தன், இவன் டெரின் இவன் வந்து மேவின் கிட்ட பேசுறாங்க. மேவினை welcome பண்ணிட்டு நான் உங்க கூட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு மேவினோட இடுப்புல கை வச்சு அப்படி ஒரு போட்டோ எடுக்கிறான். இவன் அப்படி மேவினோட இடுப்புல கை வைக்கிறத பார்த்துட்டு ஐரீனுக்கு பயங்கர கோபம். அவன் எப்படி நம்ம ஆளை டச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கோபம், இன்னொரு பக்கம் பயங்கர பொசசிவ்ல அப்படி கொதிச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. சரி, அவன் தான் வந்தான், போட்டோ எடுத்தான், கிளம்பிட்டான் அப்படின்னு பார்த்தா இப்போ அடுத்தது இவன் பேரு ராச்சன். இவனு வந்து மேவின் கிட்ட நானுமே இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு போட்டியாளர் தான், என்ன அவ்வளோ சீக்கிரத்துலலாம் எங்கேயுமே பார்க்க முடியாது, ஏன்னா நான் ரொம்பவே நான் உங்க கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு சொல்லிட்டு அவனும் மேவினோட ஷோல்டரில் அவனுமே கையை வச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறான். இது மேவினுக்குமே பிடிக்கல, யார் என்னன்னு கூட தெரியல. அவங்க பிஏ வந்து தடுக்கிறதுக்காக வர்றாங்க. சரி பரவாயில்ல விடுன்னு சொல்லி மேவின் அவங்க பிஏவை தடுக்கிறாங்க. ஆனாலும் இன்னொரு பக்கம் ஐரீனுக்கு கோவம் சொல்ல முடியாத அளவுக்கு கோவம் வருது. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாம பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே அந்த மீட்டிங் முடிஞ்சதும் அங்கேருந்து பார்க்கிங்க்கு வர்றாங்க. அப்போ மேவின் அவங்க பிஏ கிட்ட நான் இந்த ட்ரெஸ்ஸை ஐரின் கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வர்றாங்க. அப்படி வரும்போது இங்கே இந்த பக்கம் ஐரினும் ரேச்சன் ஐரினும் அந்த ரேச்சனும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஐரின் அந்த ரேச்சன் உன்னை பார்த்து நிறைய நாளாச்சு, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி ஐரின் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஐரின், நீ என்ன அந்த மீட்டிங் ரூம்ல யாருன்னே தெரியாத மாதிரி நம்ம முன்னாடி அறிமுகமே இல்லாத மாதிரி புதுசா ஹாய்ன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற, நீ எனக்கு என்ன பண்ண அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதனால உனக்கு பயமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த ரேச்சனுமே, நான் பண்ணினேன் தான், நான் நிறைய செஞ்சேன், ஆனால் அது எல்லாத்துக்குமே ப்ரூஃப் வேணும், உன்கிட்ட அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லை, ஸோ நான் எதுக்காக உன் உன்னைய பார்த்து பயப்படணும், நான் ஏன் உன்கிட்ட பேச வரலைன்னா அங்கே என்னோட கண்ணுக்கு இன்னொரு பர்சனை நான் பார்த்தேன், ஸோ அதனால தான், ஸோ அதுதான் ரீசன், அவ்வளோதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஐரீனுக்குமே புரியுது இவன் யாரை பற்றி பேசுகிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, நீ மேவினை அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறியா, எனக்கு ஒரு காலத்தில் செஞ்ச மாதிரி அவளையும் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நீ நினைக்கிறியா, அவள் ஒன்றும் முட்டாளெல்லாம் கிடையாது, அவளை அவ்வளோ ஈஸியாலாம் உன்னால் ஏமாற்ற முடியாது, நீ அவ பக்கத்துல இருந்து நீ அவளை விட்டு கொஞ்சம் தூரமாகவே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து மேவினுமே இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தூரமாக நின்று இவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஐரின் அப்படி பேசுனதை கேட்டுட்டு ரைச்சன் பதில் சொல்ல வரவும், உன்னோட பதிலெல்லாம் கேட்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது, நீ அவளை விட்டு கொஞ்சம் தூரமாவே இருன்னு சொல்லவும், அதுக்கு ரேச்சனுமே நான் நீ சொல்றத கேட்கணும்னு எனக்குமே எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஐரின் அவங்கிட்ட பேசிட்டு அவங்க காருக்குமே வர்றாங்க. மேவினும் அவங்க காருக்கு வந்து, நீ ரேச்சன் கிட்ட பேசிட்டு இருந்தியே, இதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதுக்கு ஐரின் என்ன சொல்றாங்க, அந்த மீட்டிங் ஹாலில் நீயும் ரொம்ப க்ளோஸாக அவங்க கூட நின்று பேசிட்டு இருந்த, அவன் மட்டும் கிடையாது டெரிக் அப்படிங்கிற ஒருத்தனும் ரொம்ப க்ளோஸாக நின்று பேசிட்டு இருந்தீங்க, உன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதனால தான் நீ எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதுக்கு மேவின், நீ டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணாத, நீ என்னோட பேரை சொல்லி அவன்கிட்ட பேசிட்டு இருந்த, அது எனக்கு நல்லாவே கேட்டுச்சு, அது என்னன்னு சொல்லி ஐரின் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஐரினுமே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அவன்கிட்ட கொஞ்சம் கவனமா இரு, அவனும் ஒரு போட்டியாளர் தான், அதுக்கப்புறம் அவன் ஒரு பையன், மற்றவங்க மாதிரிலாம் அவன் கிடையாது, அவனை நீ சாதாரணமா நினைக்காத சரியா அப்படின்னு ஐரின் மேவின் கிட்டேயுமே சொல்றாங்க. நான் சொல்றத கேளு, நீ என்ன நம்புன்னு சொல்லி மேவின் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு கீ கார்டை எடுத்து கொடுத்து, இது என்னோட ஓரியானா குரூப்போட ஸ்பேர் கீ, இதை நீ வச்சுக்கோ, இதை யூஸ் பண்ணி இன்னைக்கு நைட்டு நீ அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு அங்கே வா, இந்த கார்டை நீ எங்கே காட்டினாலும் உன்னை ஈஸியாக உள்ள விட்டுருவாங்க, ஸோ நீ அந்த இடத்துக்கு வா, நம்ம இந்த விஷயத்தை பற்றி நைட்டு பேசலாம் சரியான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த விஷயத்த மேவின் நேரா அவங்க பிஏ கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம இன்னைக்கு நைட்டு ஓரியானா குரூப்பு அங்கே உள்ளே போக போகிறோம், என்கிட்ட இந்த ஸ்பேர் கார்டு கீயுமே இருக்குது, நான் இதை வச்சு விஐபி எப்படி போவாங்களோ அது உள்ள நான் போயிடுறேன், நீ நார்மலாக கெஸ்ட் வர்ற மாதிரி நீ அங்கே வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க பிஏவுமே, எதுக்கும் நீங்கள் இந்த ஒரு மைக்கை வச்சுக்கோங்க, இந்த ஒரு டிவைஸை வச்சுக்கோங்கன்னு சொல்லி ரொம்பவே சேஃபாக மேவினையுமே அங்கேருந்து கூப்பிட்டுட்டு வராங்க. உன்னோட பாதுகாப்புக்கு எதுக்கும் இந்த ஒரு மைக்கு, இந்த ஒரு லிசனிங் மைக்கு, அவங்க என்ன பேசினாலும் இதில் ரெக்கார்ட் ஆகும், இதை அவங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி ஒரு டிவைஸை மேவின் கிட்டேயுமே கொடுத்து பாதுகாப்பாக இருக்க சொல்கிறாங்க. மேவின் அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு வராங்க. அவங்க கிட்ட வந்து எனக்கு ரேச்சனை பற்றி தெரியணும், நீ சொல்லுன்னு சொல்லி டைரக்டாக அந்த ஒரு கேள்வியை தான் கேட்குறாங்க. அதுக்கு ஐரினுமே சொல்கிறாங்க, நானும் ரேச்சனும் முன்னாடி ஒரு ப்ராஜெக்டில் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து வேலை செய்ய வேண்டியது இருந்தது, நான் அதுக்காக அவங்க நாட்டுக்குமே போனேன். அப்போ ரேச்சன் என்ன சொன்னான்னா, எனக்கு இந்த ப்ராஜெக்டில் உன் கூட வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, நான் என்னோட ப்ராஜெக்டில் யாரையுமே இன்வால்வ் பண்ண மாட்டேன், அதோட ஃபுல் கண்ட்ரோல் எனக்கு மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் இதில் இருக்கக்கூடாது. உனக்கு வேணும்னா நான் இன்னும் வேற சில ப்ராஜெக்ட் நான் உனக்கு கொடுக்குறேன், அது உனக்கு இந்த ப்ராஜெக்டுக்கு காம்பன்சேட் பண்ணுற மாதிரி நான் வேற ஒரு சில விஷயங்கள் நிறைய கொடுக்குறேன். ஸோ இதிலிருந்து நீ விலகிக்கோ, நீ ரொம்பவே ஸ்மார்ட்டான பொண்ணுன்னு தெரியும், நீ இதுக்கு நோ சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி ஐரின் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஐரின் அந்த ப்ராஜெக்டை கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ஓனர்கிட்டே போய் ரேச்சனை போட்டுமே கொடுக்குறாங்க. அவன் இந்த மாதிரி சொன்னான்னு சொல்லவும் அந்த ஓனரு நேராக ரேச்சன் கிட்ட வந்து, நீ இம்மிடியட்டா இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து விலகிக்கோ, அதோட என்ன டீட்டெயில் எது தெரியும்னாலும் நீ கம்பெனியில வந்து கேளு, இந்த ப்ராஜெக்ட்லேருந்து விலகிக்கோன்னு சொல்லி அவனை அந்த ப்ராஜெக்டை விட்டு தூக்குனதும் அது அவனுக்கு ரொம்பவே கோவம். அந்த கோவத்துல ஒரு ரெண்டு மூணு நேரம் ஐரினை அட்டாக் பண்ணியிருக்காங்க. கார்ல வந்து இடிச்சு ஆக்சிடென்ட் பண்றதுக்கு போயிருக்காங்க. அதுல ஒவ்வொரு விஷயத்துலையும் ஐரின் அதுல இருந்து தப்பிச்சு வந்திருக்காங்க. இப்ப அந்த விஷயத்த மேவின் கிட்ட சொல்ற. அதை கேட்டதும் மேவின், நீ எதுக்காக போலீஸ் கிட்ட சொல்லல, நீ போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா நான் போலீஸ் கிட்ட சொல்லலை, ஏன்னா என்கிட்ட எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லை, எதுவுமே இல்லாம நான் எப்படி சொல்ல முடியும்? இப்போ நான் உன்னை பத்தி தான் கவலைப்படுறேன், உன்னை நான் அவன்கிட்ட இருந்து பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உனக்கு எல்லா டவுட்டுமே கிளியர் ஆச்சா அப்படின்னு கேட்காங்க. மேபினும் அதுக்கு எல்லாமே கிளியர் ஆச்சு, சரி நான் இப்போ கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பவும் ஐரின் அவங்கள பிடிச்சி இழுத்து அந்த தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுறாங்க. அந்த தண்ணியிலேயே ரெண்டு பேருமே அப்படி கிஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த ஸ்விம்மிங் பூல்ல அண்டர் வாட்டருக்கு கீழே ரெண்டு பேரும் கிஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களை தேடிக்கிட்டு அப்போ அந்த அந்த இடத்துக்கு இவங்களோட பிஏவுமே வர்றாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் தண்ணியிலேருந்து எழுந்து அப்படி வெளியில கிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சீனை அப்படியே மேவினோட பிஏ பார்க்குறாங்க. அவங்க பார்த்ததும் அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இங்க என்ன நடக்குது, மேவின் எதுக்காக இங்க வந்தாங்க, ஆனா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க பிஏ ரொம்ப அதிர்ச்சியா அந்த விஷயத்த பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேற ஒரு பிளானோட வந்திருப்பாங்க. ஸோ இங்க இந்த மாதிரி ஒரு சீன் நடந்ததும் அவங்க பிஏ அங்கிருந்து போறாங்க. அங்கிருந்து அந்த பிஏ அந்த பாருக்கு போறாங்க. அங்கிருந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐரினோட பிஏ அந்த இடத்துக்கு வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் இவங்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அன்னைக்கு நான் உன்னை அந்த வாஷ்ரூம்ல உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு போனதுக்காக என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஐரினோட பிஏக்கு இவெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பேசுறா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒருத்தர் ஒருத்தர் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஸ்பார்க் அப்படி கிரியேட் ஆகுது. அப்படி எதுவுமே தெரியாம அப்படி மெய் மறந்து அப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மேவினோட பிஏ சுய நினைவுக்கு வந்ததும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேருமே ஸ்விம்மிங் பூல்ல இருக்கிறாங்க. அப்போ மேவின் என்னோட கேள்விக்கு பதில் கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லவும் அதுக்கு ஐரின் உண்மையாவா, உண்மையாவே உன்னோட கேள்விக்கு பதில் கிடைச்சிட்டு, அப்போ நம்ம ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது, நான் இதை சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேவின் நம்ம ரெண்டு பேருமே ஒரு பிஸ்னஸ் போட்டியாளர்கள், நமக்குள்ள எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐரினுமே எனக்கு அது நல்லாவே ஞாபகம் இருக்கு, எனக்கு அது நல்லாவே ஞாபகம் இருக்கு, நான் அன்னைக்கு ஒரு நாள் உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன் தெரியுமா, அது ஞாபகம் இருக்கா? என்னோட ஹார்ட்டுக்கு மட்டும் ஒரு விஷயம் பிடிச்சதுன்னா வேற எதை பற்றியுமே நான் கவலைப்பட மாட்டேன், என்னோட ஹார்ட் என்ன சொல்லுதோ நான் அதைத்தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேவினுமே நான் உன் கூட இருப்பேன், ஆனால் இந்த விஷயத்த நம்ம வெளியில சொல்கிற வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், நீ அப்படி கொஞ்சம் பொறுமையாக இருந்தன்னா நானுமே கொஞ்சம் பொறுமையாக இருப்பேன், இதை கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குமே ஐரின் சரி ஓகே நான் இந்த டீலுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குளிரில் அந்த தண்ணிக்குள்ளே ரெண்டு பேரும் அப்படி குளிரில் ஆடி போய் நிற்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே பேசி முடிவெடுத்துட்டாங்கல்ல, மேவினும் ஐரினுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்த கொஞ்ச நாள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, மறுபடியும் கிஸ்ஸு தான். ஸோ அந்த குளிரில் அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஹக் பண்ணிக்கிட்டு அங்கேயே மறுபடியும் கிஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த எபிசோட இதோட முடியுது. இதுக்கப்புறம் இன்னும் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.